ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது சற்று வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அதேபோல் அலுவலகத்தில் பல மணி நேரம் ஒரே இடத்துல அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், இவர்களுக்கு உகந்த நலம் தரும் நாற்காலி யோகாவை பார்த்துட்டு வரோம். பொதுவாகவே தலைவலி, headache அப்படிங்கிறது சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் இன்றைக்கு இருக்குது. இது எதனால் வருகின்றது? மன அழுத்தம், நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை சரியாமை, உடலுக்கு சரியான ஓய்வு கொடுக்காத நிலை, இதுதான் இதனுடைய காரணம். அப்போ நம்ம இதை கரெக்டாக முதல்ல சரிப்படுத்திக்கணும். சாத்வீகமான உணவு எடுத்துக்கிடணும். இரவு ஓய்வு கரெக்டாக கொடுத்துக்கிடணும். கொடுத்துட்டும் சில நபர்களுக்கு சைனஸ்னால் அந்த மாதிரி headache வரும். உடம்புல வந்து நீரினுடைய தன்மை சரியாக இல்லைன்னா headache வரும். உடம்புல ஜீரண மண்டலம் சரியாக இயங்கலைனாலும் headache வரும். காலை மாலை இரு வேளையும் நம்ம உடம்புல கழிவுகள் மலமாக வெளியே போயிடணும். இதில் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டாலும் headache வரும். அப்போ இதெல்லாம் சரி செய்வதற்கு ஜீரண மண்டலத்தை சரி செய்யணும். மன அழுத்தம் இருக்கக்கூடாது, மன அமைதி இருக்கணும், எப்பொழுதுமே ஒரு சாந்தமான மனநிலையில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு தலைவலி அப்படிங்கிறது வராது. பல பிரச்சனைகள் வரும்பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்மிடமே இருக்கின்றது. அந்த தன்னம்பிக்கை வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பதட்டமில்லாமல் வாழக்கூடிய நிலை வேண்டும். இது எல்லாமே கொடுக்கக்கூடியது முதிரைகள். ஸோ இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது தலைவலி, headache யார் யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ, வயதானவர்களுக்கு நிறைய நபர்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு 50, 60, 70 தாண்டியவர்கள் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் அப்படியே மனசில் போட்டு அதையே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாமே மறந்துட்டு இப்போ நமக்கு வயசு 70, இன்னும் 120 வயது வரை மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா ஒரே வழி, நல்லா மூச்சை உள்ளே இழுத்து நல்லா மூச்சை வெளியே விடுங்க. அந்த ப்ரெசன்ட் லிவிங், அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை சந்தோஷமாக ரசிச்சுக்கிட்டே இருங்க. இயற்கை நமக்கு நிச்சயமாக நல்லது பண்ணும். உங்களுக்கு பிடித்த மந்திரத்தை ஜெபம் செஞ்சுக்கலாம், உங்களுக்கு பிடித்த பூஜை முறைகளை செஞ்சுக்கலாம். அப்படி வயது ஆக ஆக நம்ம இன்னர் ட்ராவல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உள்முகமாக அந்த உள்ளே இருக்கக்கூடிய இயற்கை சக்தி, உயிர் சக்தியோடு நம்ம இணக்கம் செஞ்சுக்கிடணும். அப்படியே நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக headache வராத நிலை ஏற்படும். ஸோ மன அழுத்தம் காரணமாக தலைவலி வருகின்றது. அந்த மன அழுத்தம் இல்லாமல் வாழ்வதற்குரிய பயிற்சிகள் பார்க்க போகிறோம். சில நபர்கள் மெடிசன் நிறைய எடுத்திருக்கலாம். அந்த மெடிசனுடைய தாக்கத்தினாலேயும் தலைவலி வரும். ஸோ அதை நீக்குவதற்குரிய பயிற்சிகள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த பயிற்சிகள் அடிக்கடி headache வர்றவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம், அது வராமல் நீக்கும். இன்றைக்கு நம்ம நன்றாக இருந்தால் கூட தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பயிற்சி பண்ண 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 எவ்வளோ வயதானாலும் மன அழுத்தம் வராது, headache வராது, சந்தோஷமான மனநிலையில் வாழ்கின்ற நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து தலைவலி வராமல் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு தியான பயிற்சி பண்ண போகிறோம். இவ்வாறு நாற்காலியில் அமர்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். அப்படி கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தோள்பட்டை வெளி தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் பயிற்சி பண்ணும்போது வீட்டில் ஒரு 20 செகண்ட் ஒவ்வொரு உறுப்புலையும் அப்படியே மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. வலதுகை வெளி தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இடதுகை வெளி தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நாசு வழியே மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனது அப்படியே மூளை உள்பகுதி அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். மூளை செல்களுக்கு மூளை நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த மூளைக்கு கீழே 2 நாளமில்லா சுரப்பிகள், பிட்யூட்டரி பீனியல் கிளாண்ட், மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, டீப்லி ரிலாக்ஸ். தொண்டை உள்பகுதி தைராய்டு அண்ட் பேராதைராய்டு மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹார்ட் இன்சைடு இதயத்தினுடைய உள்பகுதி தைமஸ் சுரப்பி, உங்கள் மனசு அப்படியே அங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கின்றது. அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று உள்பகுதி சிறுகுடல் பெருங்குடல் பேங்க்ரியாஸ் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் உள்பகுதி மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க மெதுவாக, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி ஆக்ஞை சக்கரம் நெற்றி புருவ மத்தி, நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் நெற்றி புருவ மையத்தில் சாந்தமான மனநிலையில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரலும் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் மனசு அப்படி தலை வெளித்தசைகள் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். மூளை உள்ளுறுப்புகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி, கண்கள், காது, வாய், அந்த தலை உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை இந்த மாதிரி முன்னாடி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். தலை உள்ளுறுப்புகள், தலை வெளித்தசைகள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனும் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க. 4 வரலும் அடிச்சுக்கோங்க. ரெண்டு நாசி வழியாக நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சு உள்ளெழுத்திட்டு ரெண்டு கையை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. அங்கே நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 5 வினாடி. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. அங்கே நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை அப்படி முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ அப்படியே கை சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி பூர்வ மையம், ஆக்ஞை சக்கரம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து 2 நிமிடங்கள் தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே 2 பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இன்றைய காலகட்டத்தில் மிக தேவையான ஒன்று. நிறைய நபர்களுக்கு தேவையில்லாத பல வகையான டென்ஷன், பல வகையான ஸ்ட்ரெஸ், தீய உணர்வு, தீய எண்ணங்களினால் headache வந்துகிட்டே இருக்கும். அதனால் உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க, உறக்கத்தில் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க, சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. இந்த பயிற்சிகளை காலை, மதிய, மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக அடிக்கடி headache வர்றது அந்த நிலை நிச்சயமாக அவாய்ட் ஆயிரும். தலைவலி இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.